ஒரு பிரதர் வந்து ஒரு சாட்சி சொன்னார். அப்போது அவர்களுடைய வீட்டில் இருக்கிற ஒரு வயதான ஒருத்தங்க வந்து கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்தோன்னா அவங்களுடைய காலில் அடிபட்டுச்சு, கால் வீக்கம் ஆயிடுச்சு. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போன உடனே அந்த ஹாஸ்பிட்டலில் உடனே ஒரு ஸ்கேன் பண்ணணும்னு சொன்னாங்க. உடனே சரி இவங்க ஸ்கேன் பண்ணிருங்க அப்படின்னாங்க. அந்த ஸ்கேன் பண்ண உடனே அந்த ஸ்கேன் ரிசல்ட்டை வந்து அந்த டாக்டர் தன்னுடைய கையில் வச்சுருந்தார். நான் எல்லா டாக்டர்களையும் தவறாக சொல்லவில்லை, ஒன்று நினைத்து கொள்ளுங்கள். நல்ல டாக்டர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க, நல்ல ட்ரீட்மெண்ட் பார்க்குற டாக்டர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் போலியானவர்களும் இருக்கிறார்கள்ங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. நான் விரோதி அல்ல, டாக்டர்ஸ்க்கு விரோதி அல்ல. அவர்கள் வந்து நம்மை பாதுகாக்கிறவர்கள், நமக்காக நிறைய செய்கிறவர்கள். இந்த கொரோனா நாட்களில் எத்தனையோ டாக்டர்கள் தங்களுடைய உயிரை கூட பணையம் வச்சு செய்கிறாங்க. நான் அவங்கள மதிக்கிறேன். அந்த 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 ரிப்போர்ட்டை பார்த்த உடனே அவங்க சொல்கிறாங்க, ஐயோ 3 இடத்துல கிராக் இருக்குது, 3 இடத்துல எலும்பு முறிஞ்சிருச்சு, சரி இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் இம்மிடியட்டாக நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். ஐயோ இம்மிடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு எங்கள்கிட்ட பணம் இல்லையே, பரவாயில்ல ஒரு 10,000 ரூபா மட்டும் கட்டிருங்க, அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் முடிச்சதுக்கப்புறம் கொடுத்தா போதும். இவர் உடனே சொல்கிறார், இல்லை அந்த 10,000 ரூபா கூட என்னால் ரெடி பண்ண முடியாது. ஆனால் அவர் சொல்லும்போது சொல்கிறாரு, பாஸ்டர் என்னை அவசரப்படுத்துகிறாங்க, என்னை அவசரப்படுத்துறாங்க, இல்லை அட்மிட் பண்ணிட்டோமா, இன்னும் லேட் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், கால் திருப்பி ஒட்ட முடியாது, எலும்பு சேர்க்க முடியாது, என்னென்னமோ சொல்கிறாங்க. எனக்கு ஒரு அரை மணி நேரத்தை தலையே சுத்திருச்சு. பெட் ரெடியாக இருக்குது, உங்கள்கிட்ட பெட்ரு நீங்கள் படுக்கலை அப்படின்னா அப்படி என்னென்னமோ சொல்லிட்டாங்க. நான் ஆனால் அந்த இடத்துல ஒரு நிமிஷம் சுதாகரிச்சிட்டேன். இல்லை நம்ம இவ்வளோ ஆயிரங்களை கொண்டு போய் நம்ம செலவு செய்ய முடியாது, ஆப்ரேஷனுக்கு எவ்வளோ ஆகும்னு கேட்டால் 70,000 சொல்கிறாங்க, இந்த 70,000க்கு நம்ம எங்கே போவோம், சரி இன்னொரு இடத்துக்கு கூட போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிருக்கிறார். இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற நபர் இந்த ரிசல்ட்டை வாங்கி பார்த்துட்டு, ஐயே ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது வந்து கிராக்கு, எலும்பு உடஞ்சதெல்லாம் இல்லை, எலும்பு விலகி இருக்குது, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவு கட்டு போட்டு இந்த கட்டை போட்டு ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா அதை வந்து தன்னை போல் அது கூடிரும் அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டதாக அவர் வந்து என்னிடத்துல சொன்னார். இப்போது நன்றாய் கவனிங்க, நம்ம பிள்ளைகள் கூட நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க. ஒர்க் பண்ணும்போது நான் அவங்கள்ட்ட கேட்பேன், என்னப்பா உங்களுடைய இதிலெல்லாம் கரெக்டாக நடக்குதா அப்படின்னு கேட்டால், இப்போ நிறைய ஹாஸ்பிட்டலில் வந்து செக் பண்ணி தான் அடுத்த ட்ரீட்மெண்ட்டு. உடம்புல வியாதி இருக்கோ இல்லையோ செக் பண்ணிடணும். ஏன் அப்படின்னா எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் நிறைய வந்து மிஷின்ஸ் வாங்கி வச்சுருக்கிறாங்க. அந்த மிஷின்ஸ்க்கெல்லாம் அவங்க டியூ கட்ட வேண்டியது இருக்குது, பணம் கட்ட வேண்டியது இருக்குது. நான் சொல்கிறேன், நிறைய பேர் வந்து மனிதர்கள் சொல்லுகிறத நம்புறதுனால நிறைய பேருடைய பணங்கள் வந்து நிறைய பேருக்கு விரயமாகிறது. நிறைய பேருக்கு அந்த பணங்கள் வந்து ஒன்றும் இல்லாமல் போகிறது. கவனமாக இருங்க. யாராவது ஒருத்தர் ஒன்று சொன்ன உடனே நம்பிடாதீங்க. அப்படி ஒருவேளை அந்த பிரதர் நம்பி இருந்தாருன்னு வைங்களேன், எத்தனை ஆயிரங்களை கொண்டு போய் போட முடியும், எத்தனை ஆயிரங்கள். இது மட்டுமல்ல, இன்னும் ஒரு காரியம் இருக்குது, அதை உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு அது தேவை என்று சொல்கிறேன். இங்கே திருச்சபை, நம்ம திருச்சபையில் இருக்கிற ஒரு ஐயா வந்து தன்னுடைய மகனுடைய வயிற்றுல ஒரு பெரிய கல் இருந்துச்சு. அந்த கல்லுக்காக அவனுக்கு துடின அந்த கல் இருக்கிற வலியும் பிரசவ வலியும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப பெயின். ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போனோன்னா ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டாங்க, அந்த கல் இவ்வளோ பெரிய எம்எம் இருக்குது, அந்த கல் இருக்கக்கூடாத ஒரு இடத்துல இருக்குது, அது வந்து சிக்கிட்டு இருக்குது, இன்னும் ஒரு 2-3 நாள் இருந்துச்சுன்னா அந்த சிக்கின இடத்துல வந்து அது வந்து சீல் வச்சிரும், சீல் வச்சுச்சுன்னா உங்கள் பிள்ளைய வந்து உயிரோட எடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களா ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, என்ன பண்ணுறதுன்னே தெரில. தேவாலயத்தில் வந்து கண்ணீரோடு ஜெபம் பண்ணேன், நானும் ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் ஐயா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஆப்ரேஷனே இல்லாமல் கர்த்தர் பரிபூர்ணமான சுகத்தை கர்த்தர் கொடுப்பார், அவரால் முடியும் அப்படின்னு. அடுத்த நாள் 2-3 நாள் கரெக்டாக இருந்துச்சு. அடுத்து திரும்பி அந்த வலியை ஆரம்பிச்சிருச்சு. வலியை ஆரம்பித்து திரும்பி டாக்டர் எடுத்து போய் பார்த்தா இம்மிடியட்டாக 1 டேக்குள்ளே நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணலைன்னா அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு அப்படின்ற அளவுக்கு சொல்லிட்டாங்க. இவர் திரும்பவும் கூட்டிகிட்டு வந்தார். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. திடீர் அடுத்த நாள் வலியை ஆரம்பிக்குது. அடுத்த நாள் வலியை ஆரம்பிக்கும் போது நேராக திருச்சபைக்கு ஓடி வந்தார். இங்கே பலிபீடத்தில் முழங்கால் படிட்டு, ஆண்டவரே நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில, எனக்கு எப்படி நீங்கள் அற்புதம் செய்வீங்கன்னு தெரில, ஆனால் நான் உங்கள் வார்த்தையை நம்புகிறேன், உன் தழும்புகளால் சுகம். நான் மனுஷனை நம்பலை, உங்களுக்கு லேசான காரியம், அது எந்த இடத்துல சிக்கி இருந்தாலும் நீங்கள் நினைச்சீங்கன்னா அது வெளியே வரும் அப்படின்னு சொல்லி அவர் ஜெபம் பண்ணுறாரு. ஜெபம் பண்ணிட்டு நானும் இருந்தேன். இருக்கும்போது என்கிட்ட சொன்னார், பாஸ்டர் நான் இந்த மாதிரி ரொம்ப வலியில் துடிக்கிறேன், ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிகிட்டு போக போகிறேன், என்னமோ பண்ணலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, நான் ஜெபம் பண்ணி இல்லை தைரியமாக போங்க, ஆண்டவர் கூட இருப்பார் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போயிட்டு அவர் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை பார்த்தார். வீட்டுக்கு போனால் அந்த தம்பிக்கு அந்த வயிற்றுல இருந்த கல் யூரின் வழியாக வெளியே வந்துருச்சு. அது எப்படி வந்துச்சுன்னு அந்த பேப்பரில் கொண்டு வந்து காமிச்சார். இன்றைக்கும் ஒரு பேப்பரில் வச்சுருக்கிறாரு. ஒரு 6-7 துண்டாக அந்த வந்து கல் உடஞ்சி அது வந்துருச்சு. மருத்துவமனையில் சொன்னது வந்து அந்த கல் ஒரே கல்லாக இருக்குது, அது கிழிச்சிட்டு இருக்குது, அது இன்ஃபெக்ஷன் ஆகும், அதனால உயிருக்கே ஆபத்து. அந்த கல் எப்படி உடஞ்சிருச்சு, யார் உடைச்சா? அவர் ஆச்சரியமாக கொண்டு வந்து காமிச்சார். பாருங்க பாஸ்டர், ஆண்டவர் எவ்வளோ நல்லவர், ஆண்டவர் எவ்வளோ நல்லவர். இன்றைக்கு இந்த காலை ஆராதனை வேளையில் ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஏன் ஏமாறுகிறீர்கள் என்று சொன்னால், யாரோ ஒரு மனுஷன் ஏதாவது ஒன்று சொல்லிட்ட உடனே 100% அதை ஆண்டவருடைய பிள்ளைகள் நம்பலாமா?
அந்த மனிதன் யாருன்னு சிலருக்கு அந்த மனுஷன் யாருன்னே தெரியாது. அந்த மனுஷன் புதிதான பழக்கம் உள்ள ஒரு மனுஷன். நான் சொல்றேன், இந்த அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் போடுறாங்க பாருங்களேன். அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் போடும்போது பொதுவாக இதெல்லாம் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் சொல்கிறேன். பொதுவாக ஒரு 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 ஒயிட் ஷர்ட், இந்த மாதிரி ஒயிட் ஷர்ட் இருக்குன்னு வைங்களேன். இந்த ஒயிட் ஷர்ட்டில் ஒரு கரை பட்டுச்சு வைங்களேன், உடனே ஒரு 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 பவுடர், அந்த பவுடரில் இவ்வளோ அழுக்கான ஒரு சட்டையை அப்படியே கொண்டு போட்டுருவாங்க. போட்ட அடுத்த நிமிஷத்தில் அந்த சட்டை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பளிச்சுன்னு ஆயிரும். இதை விட பளிச்சுன்னு ஆயிரும் பாருங்க, ஏற்கனவே இருந்ததை விட பளிச்சுன்னு ஆயிரும். நான் சொல்கிறேன், அதே பவுடரை உங்கள் வீட்டில் கொண்டு போய் ஒரு பக்கெட்டில் கொட்டிட்டு தண்ணியை ஊற்றி அந்த மாதிரி கரையாக இருக்கிற ஒரு சட்டையை தூக்கி அதில் போட்டு அப்படியே ஒரு முக்கு முக்கு எந்திரிச்ச உடனே யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த மாதிரி சட்டை பிரைட் ஆயிருக்கா? இல்லை சொல்கிறேன், பிரைட் ஆயிருக்கா? ஆனால் நம்மவும் நிறைய பேர் அப்படிப்பட்ட அட்வர்டைஸ்மெண்ட்டை நம்பிட்டு தாங்க இருக்காங்க. நிறைய பேர் நம்பிட்டு தான் இருக்காங்க. நம்ம வந்து அது பொருட்கள் வேண்டாம் வாங்க வேணான்னு சொல்லலை, ஆனால் அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்துட்டு பொருட்களை வாங்க முடியாது, பொருட்களை வாங்க முடியாது. ஸோ ஆண்டவருடைய பிள்ளைகள் மிக கவனமாக இருக்க வேண்டியது ஒன்று. நீங்கள் எப்போ ஏமாறுறத நீங்கள் நிப்பாட்டுவீங்க. நீங்கள் இனி ஏமாறாமல் இருக்கணும்னா நீங்கள் மனுஷனை நம்பாதீங்க, மனுஷனை நம்பாதீங்க. அதுக்காக மனைவியையும் பிள்ளைகளையும் கணவனையும் நம்ப வேண்டாம் என்று சொல்லவில்லை. அந்த நம்பிக்கை வேற, அந்த நம்பிக்கை வேற. யாராவது ஒரு பர்சன் உங்களை ஏதோ ஒரு விதத்தில் நடத்துறதற்கு தீர்மானிக்கும் போது ஆண்டவருடைய பிள்ளைங்க, நான் உங்களை மட்டும்தான் நான் நம்புவேன். ஹல்லேலூயா. ஒரே ஒரு பாடலுடைய அடிகளை நம்ம சேர்ந்து பாடலாம். ஆண்டவரே உங்களை நான் நம்புவேன், ஆண்டவரே நான் உங்களை நம்புவேன் ஆண்டவரே. கன்மலைகள் பெயர்க்கும்படியாய் நீங்க என் கரத்தை பிடிச்சிருக்கிறீங்க. இனி நான் மனுஷனை நம்ப போறதில்லை. மனுஷனை நம்பி நம்பி தான் நான் நிறைய ஏமாந்துட்டேன்ப்பா. நான் ஏமாந்ததற்கு காரணம் மனுஷனை தான். ஆனா இன்றைக்கு இந்த ஆராதனை வேளையில எனக்கு ஒரு கிருபை வேணும். இனி மனுஷனை நான் நம்ப கூடாது ஆண்டவரே. ஆண்டவருடைய பிள்ளைகளை உங்களை நான் கெஞ்சுறேன், கெஞ்சுறது மாதிரி நான் பேசுறேன். ப்ளீஸ் தயவு செய்து இத்தனை அடிபட்டதுக்கு அப்புறம் இன்னுமா மனுஷனை நம்புறீங்க? இத்தனை நொறுக்கப்பட்டதுக்கு அப்புறம் இன்னுமா மனுஷனை நம்புறீங்க? அந்த மனுஷன் எத்தனை வருஷமா உங்களை ஏமாத்திட்டு இருக்கிறாரு, எத்தனை மாசமா ஏமாத்திட்டு இருக்கிறாரு. இதோ அதான் வந்துச்சு, இதா வந்துச்சு, இந்த நாளைக்கு வந்துடும், நாளானைக்கு வந்துடும், பேங்க்ல அத்தனை வந்துடும், எப்படியாவது எத்தனை வந்திருக்கு, இன்னும் நம்பலாமா? ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே நம்ப மாட்டாண்டவரே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.